நிறைய பேருக்கு களி செய்கிறதுல ரொம்ப கஷ்டங்க. எப்படி செஞ்சாலும் உருண்டை பிடிக்குது, கட்டி கட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் அதை தான் வந்து என்கிட்ட நேர்லேயும் சொல்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கனே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். என் வீடியோ மறக்காமல் பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை வந்து Beginners கூட செஞ்சு அசத்திடலாங்க. சூப்பரான இந்த மாதிரி டிப்ஸுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங் நீங்களே அசந்து போயிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பழைய சாதத்தை வந்து நேத்திக்கு நேத்திக்கு வடித்த சாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இப்போ வடித்த சாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இந்த இந்த டிஷ்ஷை வந்து Beginners கூட யாருக்கு கூட யாருக்கெல்லாம் களி வராதோ அவங்க கூட வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த இந்த சாப்பாடை வந்து மிக்சியில் போட்டிருக்கேன். இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது ஒரு வாணலியை வச்சுட்டு அந்த வாணலியை வந்து அடுப்பு மேலே வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதை வந்து இந்த சாதத்தை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இந்த சாதத்தை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கீழே நம்ம வந்து அனல் வச்சுக்கலாம், அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ இது வரைக்கும் நான் அடுப்பே பற்ற வைக்கல, நம்ம அதே மாதிரி தான் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து சூடாக இருக்குது. இந்த மாதிரி பபுள்ஸ் வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த கொஞ்சமாக இப்போ தான் பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இதே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட வந்து உங்களுக்கு கட்டி பிடிக்காது. நிறைய பேருக்கு உடைய சந்தேகமே, ஐயோ நம்ம களி செஞ்சாவே வந்து கட்டி பிடிச்சிருதே, சரியாவே கிண்ட வரலையே அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன பிஞ்சு கூட உங்களுக்கு கட்டி பிடிக்காது. இந்த மாதிரி சாதத்தை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி லிக்விடாக எடுத்துகிட்டு வந்து ஒரு வானிலை ஊற்றிட்டு நம்ம வந்து பாருங்கள், இந்த கொதி வர சமயத்தில் இப்போது நம்ம கேவுரு மாவு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம கேவுரு மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சலிச்சு விட்ட மாதிரி நம்ம வந்து சேர்க்கணும். இதுதான் மெயின். இதில் இந்த மாதிரி சலிச்சு விட்டுட்டு பாருங்கள், போடும்போதே வந்து எந்த அளவுக்கு கொதி வருது பாருங்கள். நான் வந்து இந்த இந்த குவான்டிட்டி வந்து ஒரு ரெண்டு பேருக்கு போதுமான அளவு நான் செஞ்சிட்ருக்கேன் களி. இது போதும். ஒரு நாலு ஸ்பூன் கேவுரு மாவு இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து அனல் வந்து கம்மி பண்ணிடலாம். நம்ம அனல் கம்மி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இப்போ வந்து அனல் கம்மி பண்ணலாம். இந்த களிக்கு மெயினான விஷயமே வந்து மாவு வெந்திருந்தா உருண்டை பிடிக்காது. மாவு வேகலைன்னா மட்டும்தான் உருண்டை பிடிக்கும். இப்போ இந்த மூடி போட்டு குறைஞ்சது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் வந்து மாவு நல்லா வெந்து வரும், உருண்டை வந்து பிடிக்காது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிஞ்ச பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம வந்து இதை வந்து மெல்லமாக இப்படி எடுத்துடலாம். எடுத்துட்டு எட்டை எடுத்து வச்சுட்டு உங்கள் வீட்டில் ஒரு விஸ்கோ விஸ்க் இருந்துச்சுனாக்கா விஸ்க் போட்டு கிண்டுங்க. எனக்கு விக்ஸ் வந்து இல்லை, நேற்றுக்கு தான் உடஞ்சிருச்சு. அதனால் மெதுவாக ஒரு கட்டை வச்சு ஒரு கட்டை கரண் கரண்டி வச்சு இப்படி மெதுவாக கிண்டுறேன் நான். மெதுவாக வந்து கிண்டணும். இதனோட ஹைலைட்டே வந்து மெதுவாக கிண்டி கொடுக்கணும். அப்போ தான் வந்து கட்டி பிடிக்காது. நல்லா மெதுவாக இப்போது இருக்கிற அந்த மாவு எல்லாத்தையும் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கிண்டி விடலாம். நல்லா வேகமாக வந்து நீங்கள் எவ்வளோ வேகமாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வேகமாக வந்து அந்த கட்டி பிடிக்காமல் இருக்கும். நல்லா இப்படி வந்து பெரட்டிடுங்க, கிண்டிடுங்க. கிண்ட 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 அந்த வந்து கட்டி வந்து இருக்காது. மாவு வெந்துருச்சுனாக்கா கட்டி பிடிக்காது. அதையும் சொல்கிறேன் நான், மறுபடியும் இன்னொரு முறை மென்ஷன் பண்ணுறேன். மாவு வெந்துச்சுன்னால் கண்டிப்பாக கட்டி பிடிக்காது. நம்ம எப்படி கிண்டுனாலும் கட்டி பிடிக்காது. இது ஒரு இன்னும் பாருங்கள், நல்லா இலகி வந்துருச்சு பாருங்கள். ஒரு அல்வா பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? நம்ம இப்படி எடுத்தாவே வந்து கீழே சட்டி தெரியணும், கீழே இருக்கிற பாத்திரம் வந்து தெரியணும். இங்கே பாருங்கள், இப்படி எடுக்க எடுக்க கீழே இருக்க பாத்திரமே தெரியணும். இப்போ வந்து இது நல்லா இப்படி இழுத்து விட்டு இழுத்து விட்டு நம்ம இது பண்ணணும், கிண்டணும். இன்னும் வந்து ரெண்டு செகண்டு மூடி போட்டு வைக்கலாம். சிம்மில் வச்சு சிம்மிலேயே தான் இருக்குது. இன்னொரு ரெண்டு செகண்டு இதே போல் மூடி போட்டு வைக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு செகண்ட் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் இதை எடுத்து எட்டை வச்சுட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கீழே மேலே வந்து நல்லா கிண்டி கொடுக்கலாம். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். மேலே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். என் வீடியோவை நீங்கள் மறக்காமல் பார்ப்பீங்க. ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.